இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நம்மை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்வாராக. கண்கள் மூடி செல்வோம். ஆண்டவரே, நான் இருந்த நிலையில் இல்லாமல் அடுத்த நிலைக்கு கடந்து போக உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம் இந்த நாளில் என் வாழ்வில் வெளிப்படுவதாக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் புத்தகம் 33வது அதிகாரம் 11வது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அன்பானவர்களே, வசனம் சொல்லுகிறது, சிநேகிதனோடு பேசுவது போல தேவன் மோசேயோடு முகமுகமாய் பேசினாராம். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நன்றாக கவனிங்க. தாயோடு பேசுவதற்கு ஒரு சில காரியங்கள் உண்டு, சகோதரரோடு பேசுவதற்கு ஒரு சில காரியங்கள் உண்டு. ஆனால் சிநேகிதனோடு பேசுவதற்கு ரகசியங்கள் உண்டு. ரகசியங்களை சிநேகிதரோடு தான் பேசுவாங்க. முதல் முதல் தேவன் மோசேயை சந்தித்த பொழுது ஆண்டவர் இப்படியாக சொன்னார், கிட்டி சேராயாக. முதல் மோசேயும் தேவனும் சந்தித்த நேரத்தில் ஆண்டவர் சொல்கிறார், மோசேயை கிட்டி சேராயாக, உன்னிடத்தில் கலட்ட வேண்டிய ஒரு சில காரியங்கள் உண்டு. உன் பாத ரட்சியை கலட்டி போட்டுட்டு வேணுமா இருந்தா வா. அன்பானவர்களே, சில வேளையில நம்மோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஒரு சில காரியங்கள், நம்மோடு இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு சில காரியங்கள், தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் நம்மேல் இருந்தாலும், தேவனுடைய அழைப்பு நம்மேல் இருந்தாலும், தாயின் வயிற்றிலிருந்தே நான் தெரிந்து கொள்ளப்பட்டிருந்தாலும், நம்மோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஒரு சில காரியங்களால் தேவனை கிட்டி சேரக்கூடாதவர்களாய் இருக்கிறோம். கலட்டி போடாம கிட்டி சேர முடியாது. மோசேயோடு ஒட்டி கொண்டிருந்த பாதரட்சியை மோசே கலட்டினபடினால் அவனுக்கு கிட்டி சேரக்கூடியதாய் மாறிட்டு. நன்றாக கவனிங்க. முதல் முதல் பேச்சில நண்பனைப் போல் தேவன் பேசவில்லை, சிநேகிதனைப் போல் தேவன் பேசவில்லை. நாட்கள் கடந்து போகுது, கடந்து போகுது, கடந்து போகுது, கடந்து போகுது, கடந்து போகுது. ஹல்லேலூயா. நாட்கள் வந்தது.
கிட்டி சேராக என்று சொன்ன அந்த தேவனே மோசேக்கு நண்பனாய் மாறி எவ்வளவு நெருக்கமாய் வந்து பேச முடியுமோ, நண்பனோடு மாத்திரம்தான் ரொம்ப நெருக்கமாக இருந்து பேச முடியும். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த நாள் சற்று சிந்தித்து பாருங்க. தேவனோடு உங்களுக்கு நடந்த முதல் சந்திப்பே இழந்தவர்களாய் நாம் நிற்கிறோமா, அல்லது முன்னேறி மோசேயை போல, ஹல்லேலூயா, தேவன் இன்றைக்கு ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல என்னோடு பேச வேண்டும் என்கிற வாஞ்சை நமக்குள் உருவாகி இருக்கிறதா? சில நேரம் இன்னும் அந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். அந்த தாகம், அந்த ஏக்கம், அந்த நமக்குள்ள உருவாகமாக இருந்தா, அதான் சங்கீதக்காரன் சொல்றான், மானானது நீரோடே வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மை நோக்கி கதறுகிறது ஆண்டவரே. மோசேக்கு ஒரு விருப்பம் இருந்தது, ஆண்டவரே உம்மை நான் பார்க்க வேண்டும். அந்த விருப்பம்தான் தேவன் அவனோடு சிநேகிதனை போல வருவதற்கு, சிநேகிதனை போல பேசுவதற்கு. ஹல்லேலூயா. இன்றைக்கு சொல்லுகிறேன், முதல் படி நம்மோடு ஒட்டி கொண்டிருக்கிற பாதரட்சியை கலட்டணும். நமக்குள் ஒட்டி கொண்டிருக்கிற தேவனுக்கு அல்ல தேவனை கிட்டி சேரக்கூடாதபடிக்கு நம்மை தடுக்கிற நம்முடைய கிரியைகள், நம்முடைய பேச்சுகள், நம்முடைய சிந்தைகளை கலட்டெறிந்து விட்டு கிட்டி சேரினாதான் அடுத்த படி முன்னேறி போக முடியும். அடுத்த படி ஒரு நண்பனோடு, ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல தேவன் நம்மோடு பேசுவார். அன்பானவர்களே, நீங்கள் ஆயத்தமா இருந்தா இந்த நாள் கலட்ட வேண்டியதை கலட்டுங்க, இன்னும் கிட்டி சேருங்க. சிநேகிதனை போல தேவன் ரகசியங்களை நம்மோடு பேசுவார். ஹல்லேலூயா. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாள்ல எனக்குள்ள ஒரு ஏக்கம், ஒரு தாகம், ஒரு பிணைப்பு ஆண்டவரே, நீ ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல மோசேயோடு பேசினீரே, என்னோடும் பேசும், என்னோடும் பேசும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.